தங்க பிள்ளையே, ஒரு சில விஷயங்கள் உன் இல்லத்தில் தீய சக்திகள் இருக்கிறது. இந்த தீய சக்தியால் தான் இந்த வாராகி தாயானவள் உன் இல்லத்தை தேடி வர முடியாமல் இருக்கிறேன். என்ன தீய சக்தி அது? எப்படியெல்லாம் அதை விரட்ட வேண்டும்? எப்படி விரட்டினால் உன் கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை, உறவு பிரச்சனை, தீராத எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை தீர்த்து வைக்க இந்த தாய் உன் இல்லம் தேடி வருவேன். அதனால் இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டு அந்த தீய சக்தியை உன் இல்லத்தில் இருந்து விரட்டி அடிக்க வேண்டும். அதனால் இப்பொழுது நான் சொல்லுவதை முழுமையாக கேள். ஏனென்றால் ஒவ்வொரு தருணமும் முழுமையாக சில விஷயத்தை நீ செய்யாவிட்டால்தான், ஒவ்வொரு தருணமும் முழுமையாக நீ கேட்காமல் விடுவதால் தான் உன்னுடைய வாழ்க்கை மாற்றமே உண்டாகாமல் கடன் பிரச்சனையாலும் பணப்பிரச்சனையாலும் தத்தளித்து கொண்டிருக்கிறாய். எந்த விஷயமாக இருந்தாலும் நின்று முழுமையாக சில விஷயத்தை செய்ய வேண்டும். முழுமையாக நான் சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்க வேண்டும். அப்படி நீ முழுமையாக சில விஷயத்தை கேட்கும் பொழுதும் செய்யும் பொழுதும் வாழ்க்கையில் மிகப்பெரிய சில விஷயங்கள் எல்லாம் உனக்கு நடக்கும். என்ன என் தங்க பிள்ளையே, நான் சொல்வது போல உன் இல்லத்தில் இந்த விஷயம் இருக்கிறது என்றால் தீய சக்திகள் ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது. அதற்காக என்ன செய்ய வேண்டும் என்று அனைத்தையும் இப்பொழுது ஒவ்வொன்றாக சொல்ல போகிறேன். உனக்கு அடிக்கடி நோய்களுக்கான பாதிப்புகள் என்பது அதிகரிக்கும். அதே போல் எவ்வளவு பணம் வீட்டில் கொண்டு வந்தாலும் தங்காது. எவ்வளவு விஷயங்கள் நல்ல விஷயமே வந்தாலும் அதை உன்னால் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அடிக்கடி சண்டையாக கணவன் மனைவி, பெற்றோர், பிள்ளை, அடிக்கடி மனச்சஞ்சலங்கள், மன உடைச்சல்கள், பிரச்சனைகள், வீண் வாதங்கள் அனைத்துமே ஏற்படும். இதற்கெல்லாம் என்ன காரணம்? இதோ இந்த தாய் சொல்கிறேன், கவனமாக கேள். நீ குழப்பத்தில் இருக்கிறாய். தெளிவாக நான் சொல்லுவதை நீ செய். ஏனென்றால் குழப்பத்தில் இருக்கும் பொழுது நான் என்னதான் உனக்கு அறிவுரைகளை சொல்லினாலும் ஆறுதல் சொல்லினாலும் உன்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. என் தாய் ஏதோ ஒரு விஷயத்திற்காக தான் இதை சொல்லுகிறார்கள். நான் அதன் பிரகாரம் கண்டிப்பாக அந்த விஷயத்தை கடைபிடிப்பேன். என் வாழ்க்கை மாறும், என் வாழ்க்கை உயரும், ஒவ்வொரு தருணமும் எனக்கு மாற்றம் உண்டாக போகிறது என்று மன தைரியத்துடன் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை தெளிவாக, என்ன என் தங்க பிள்ளையே, தெளிவாக கூர்மையாக நீ கேட்கும் பொழுதுதான் அது உனக்கு புரிகிறது. ஆனால் ஏதோ ஒரு விஷயத்தை சாய் சொல்ல போகிறார்கள் என்று மற்றவர்களுக்குடன் பேசிக்கொண்டு இந்த பதிவினை கேட்பது, சலசலப்பான இடத்தில் நின்று கேட்பது என்று அப்படி இருந்தால் இது பயனற்றதாக மாறிவிடும் என்பதை இந்த முதல் தொடக்கத்திலே சொல்லிவிடுகிறேன். என்ன என் தங்க பிள்ளையே, புரிகிறதா? இப்பொழுது சில கஷ்டங்கள் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் நீ சரிவர பூஜை செய்யாமல் அப்படியே அழுது கொண்டிருக்கிறாய். அப்படியே பூஜை செய்ய துவங்கினாலும் அப்படியே கண்ணீர் என்ற கடலில் தத்தளித்து கொண்டு கண்ணீரோடு ஒன்று தீபத்தை ஏற்றுகிறாய் அல்லது கற்பூரத்தை ஏற்றுகிறாய். அதே போல் பழைய பூவை எடுக்காமல் தீபத்தை ஏற்றுகிறாய், தீபத்தை ஆராதனை செய்கிறாய். ஒரு சில விஷயங்கள் அழுகி போன தேங்காய், சாம்பல் நிறைந்த ஊதுவத்தி, இது போல சுத்திகரிக்காமல் நாம் எந்த ஒரு பூஜையும் செய்யக்கூடாது. ஏனென்றால் பழைய பூ நறுமணம், அதே போல் சாம்பல்கள் அந்த இடத்தில் அசுத்தமாக இருந்து கொண்டு நாம் பூஜை செய்தால் இது ஏர்வையாக மாறாது, அது தீய சக்தியாக தான் உன் இல்லத்தில் சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கும். அதீத நறுமணம் என்பது வேறு, வாடை நறுமணம் என்பது வேறு. அசுத்தமான நாற்றம் நம் உள்ளத்தில் இருக்கும் பொழுது மிக மிக தீய சக்திகள் உன் இல்லத்தை ஆட்கொண்டு விடும் என்பதை மறந்து விடாதே. அப்பொழுது என்னதான் நான் உன்னுடைய நல்ல எண்ணத்திற்கும் உன் பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று உன் இல்லத்தில் நுழைந்தாலும் என்னால் நுழைய முடியாது என்பதை இந்த பதிவின் மூலமாக உனக்கு தெரியப்படுத்துகிறேன். என் தங்க பிள்ளையே, எப்பொழுதுமே அழுது கொண்டு தீபத்தை ஏற்றக்கூடாது. அப்படி அழுது கொண்டு தீபத்தை ஏற்றினால் என்னால் உன் இல்லத்தில் நுழைய முடியாது. ஏன் தெரியுமா? அழுகிறாய் என்றால் ஒரு சில விஷயம் அந்த இடத்தில் கிடைக்கவில்லை என்றுதான் அர்த்தம். எடுத்த எடுப்பில் நான் கொடுக்காத அந்த தருணத்திலே நான் கொடுக்கக்கூடிய விஷயம் நடக்காது என்று நீ கண்ணீர் வடித்து விடுகிறாய். அப்பொழுது என்னால் அதை எப்படி செய்ய முடியும்? இதற்காக தான் உனக்கு பல முறை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். தங்க பிள்ளையே, நீ கண்ணீர் வடிக்காமல் என்னிடம் நீ கேட்டால் கன பொழுதில் உன்னுடைய கண்ணீரை தொடுத்து உன் தீராத பிரச்சனையை தீர்த்து வைப்பேன் என்று சொல்லுகிறேன். ஆனால் நீ என்ன செய்கிறாய்? எடுத்த எடுப்பில் அழுது கொண்டே தீபத்தை ஏற்றுகிறாய், அழுது கொண்டே பூஜை செய்கிறாய், அழுது கொண்டே மலர் தூவுகிறாய். இந்த விஷயத்தை எல்லாம் செய்யும் பொழுது உன் இல்லத்தில் தீய சக்திகள் தான் அதிகரிக்குமே தவிர நல்ல விஷயங்கள் நடப்பது காலதாமதம் ஏற்படும். இப்பொழுதாவது புரிந்து கொள். புரிந்து கொண்டால்தான் இது நடந்தால் இது நடக்குமா, இது செய்தால் அது கிடைக்குமா என்ற எதிர்பார்ப்போடு எந்த ஒரு காரியத்தையும், பூஜை மட்டுமல்ல, எந்த ஒரு மனிதரிடமும் நீ இப்படி எதிர்பார்த்தால் அந்த இடத்தில் அன்போ சில விஷயங்கள் நீ நினைத்ததோ நடக்காது என்பதை இந்த பதிவின் மூலமாக உனக்கு தெரியப்படுத்துகிறேன். விஷயங்கள் எதிர்பாராமல் நடக்கும். ஆனால் அதற்கு நீ முழுமையாக என் மீது என் கவனத்தை நீ நிச்சயமாக அப்படியே கேட்க வேண்டும். நான் சொல்வதை கேள். 5 வாரம் எடுத்துக்கொள். அது இரவு 9 மணியாக இருக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை, இந்த 3 தினங்களில் உன்னுடைய உள்ளங்கையில் இதோ இந்த நாணயம் இருக்கிறதல்லவா, அந்த நாணயத்தை வைத்துக்கொண்டு ஓம் வரம் தரும் வாராகியே நமக என்று 108 முறை சொல்லி நீ என் மீது என் முகத்தை கொண்டு உன் வேண்டுதலை மனதார உருகி நீ கேட்டால் நிச்சயமாக நீ என்ன கேட்டாலும் அது 24 மணி நேரத்தில் நடக்கும் என்பதை மறந்து விடாதே. ஆனால் 5 வாரம் இதை கண்டிப்பாக நீ செய்ய வேண்டும். 8 மணி அளவிலோ அல்லது 9 மணி அளவிலோ நீ செய்யலாம். இந்த நாணயம் உனக்கு வேண்டுமென்றால் இந்த நாணயத்தை இந்த தொலைபேசியின் மூலியமாக வாங்கிக்கொள். ஏனென்றால் இது லக்ஷ்மி நரவதாரமாக மாறுகிறது. இந்த நாணயத்தில் அவ்வளவு சக்தி வாய்ந்த சில விஷயங்கள் பூஜை செய்துதான் உனக்கு கொடுக்கப்படுகிறது. உன் பெயரில் பூஜை செய்து உனக்குண்டான பிரச்சனைகளுக்கு பூஜை செய்துதான் உன் கரங்களில் இது கிடைக்கும். அவ்வளவு சக்தி வாய்ந்தது. எளிதில் இதை நீ வாங்கிவிட முடியாது. அதையும் சொல்லிவிடுகிறேன். பல போராட்டங்கள், பல பிரச்சனைகள், அதையெல்லாம் தாண்டி இந்த நாணயத்தை நீ வாங்கி நான் சொல்லும் முறையில் 5 வாரம் மட்டும் உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு நீ வழிபடும் பொழுது நிச்சயமாக நீ நினைத்த காரியம் நடக்கிறது. எப்படி வழிபட வேண்டும் என்று அதை நான் இந்த தொலைபேசியின் மூலியமாக இந்த எண்ணிற்கு நீ தொடர்பு கொண்டு கேட்டால் அதை நான் உனக்கு தெல்ல தெளிவாக விளக்கம் கொடுத்து எப்படி பூஜை செய்வது, உன் வேண்டுதலை எப்படி நடத்தி கொள்வது என்று அனைத்தையும் ஒவ்வொன்றாக சொல்லிக் கொடுத்து விடுவேன். ஆனால் இது நடக்கும் என்று நம்பிக்கையோடு இந்த சில விஷயத்தை நீ செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுதுதான் உனக்கு கிடைக்கும் என்பதை மறந்து விடாதே. உண்மையான பக்தி, உண்மையான அன்பு, நம்பிக்கை, பொறுமையை காத்து அனைத்து விஷயங்களிலும் நீ செயல்படும் பொழுது நீ என்ன கேட்கிறாயோ, என்ன நினைக்கிறாயோ அது அனைத்துமே ஒவ்வொன்றாக பட் பட் என்று நடக்கும் என்பதை மறந்து விடாதே. சில விஷயங்கள் இப்பொழுது வேதனை தந்து கொண்டிருக்கிறது. கூடிய விரைவில் இந்த நாணயத்தை வாங்கி உன் வேண்டுதலை சொல்லி உள்ளங்கையில் 108 முறை ஓம் வரம் தரும் வாராகியே நமங்க என்று சொல்லி நீ அப்படியே மனமுருகி வேண்டும் பொழுது இந்த தாய் உன் இல்லம் தேடி வருவேன். 24 மணி நேரத்தில் நீ நினைத்த காரியம் எதுவாயினும் செய்து கொடுத்து உன்னை ஆனந்தத்தில் திளைக்க வைத்து உன்னை ஒவ்வொரு தருணமும் சந்தோஷப்படுத்தி பார்த்து ஒவ்வொரு தருணமும் உன் வாழ்க்கையை வெற்றியாக அமைத்து கொடுக்க இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன் இல்லம் தேடி வரப்போகிறேன். நான் ஏற்கனவே முடிவு செய்து விட்டேன். என் தங்க பிள்ளைக்கு அனைத்தையும் நான் தான் செய்து கொடுக்க வேண்டும். மற்றவர்களை நம்பி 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 இழந்தது அனைத்துமே என் தங்க பிள்ளைக்கு சென்று விட்டது. ஒவ்வொரு நேரமும் கஷ்டம், கண்ணீர், வேதனை நம்பியவர்களால் தான் அதிகரித்தது. நம்பி நம்பி என் தங்க பிள்ளை அனைத்து விஷயத்தையும் இழந்து விட்டது. சொத்தாலும் சரி, பணத்தாலும் சரி, உடலாலும் சரி, மனதாலும் சரி, அனைத்து விஷயத்தையும் இழந்து இன்று தனிமையில் தத்தளித்து நிர்கதியாக நின்று கொண்டிருக்கிறது. அநியாயம் செய்தவர்களிடம் நியாயத்தை கேட்டு நின்று கொண்டிருக்கிறது. அப்படி நிற்காதே என் தங்க பிள்ளையே. அநியாயம் செய்தவர்களெல்லாம் செய்து போகட்டும் விடு. ஆனால் உனக்கு நியாயத்தை வழங்க இந்த தாயின் துணை எப்பொழுதுமே உனக்கு இருக்கிறது. என்னுடைய தங்க பிள்ளை ஒவ்வொருவரும் எப்படி என் தங்க பிள்ளையே, ஒவ்வொரு நிமிடமும் நான் இருக்கிறேன் என்ற தைரியத்தை நீ வளர்த்து கொண்டால் உன் வாழ்க்கையில் எந்த நாளுமே வெற்றிதான், உனக்கு சந்தோஷம்தான். எப்பொழுதுமே நான் உனக்கு பாதுகாப்பாக இருந்து உன்னை வழி நடத்துவதற்கு இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் எப்பொழுதும் நாணயத்தின் மூலியமாக உன்னுடைய பர்சிலோ அல்லது உன்னுடைய கரங்களிலோ உன்னுடன் இருந்து உன்னை வழி நடத்துவேன். இது இந்த தாயின் சத்திய வாக்கு. நீ நினைத்ததையும் நடத்தி கொடுப்பேன். மறந்து விடாதே என் தங்க பிள்ளையே. பிறகு இந்த பதிவினை மற்றவர்களுக்கும் பகிர்ந்துவிடு என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, ஃபர்ஸ்ட் வந்து அம்பாளுடைய நாணயம் வந்து சின்ன சைஸ்ல வந்தது. சின்ன சைஸ் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. இப்போ பெரிய சைஸ்ல வந்து நம்ம போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து காலச்சக்கரம் போட்டிருக்கோம். அம்பாள் வந்து 8 கரங்களோட வராங்க. உங்க பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, தீராத நோய் பிரச்சனை, செய்வர பிரச்சனை, எல்லா விஷயத்துக்கும் ஒவ்வொரு இல்லத்துக்கும் போயிட்டு அவ்வளவு அற்புதங்கள், வெற்றி, வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், அவ்வளவு விஷயங்கள் செஞ்சு கொடுக்குறாங்க. உறவு பிரச்சனைக்கு பேசாத உறவு கூட பேசியிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த நாணயம் வந்து ஒரு இல்லத்துக்கு போய் அவ்வளவு கமெண்ட்ஸ், நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை மிஸ் பண்ணாம ஒவ்வொரு இல்லத்துலயும் வாங்கி நீங்க வழிபடுங்க. அது எப்படி வழிபடுறத நான் சொல்லிடுறேன். மறக்காம ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு புக் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிங்க. அவ்வளவு விஷயங்கள் நடக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க தங்க பிள்ளைகளா. நன்றி.